கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஐந்து நிமிடம் அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று மார்த்தாளிடம் சொல்லுகிறார். எந்த சம்பவத்தில் எப்பொழுது? லாசரு மரித்து நான்கு நாளாக்கிவிட்டது. கல்லறை அடக்கம் பண்ணி விட்டாச்சு. கல்லறையில் வைத்து அவனை அடக்கம் பண்ணியாச்சு. எல்லாம் முடிந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே நீ விசுவாசித்தால் உன் சகோதரனை நீ காண்பாய், அதான் மகிமையை காண்பாய், இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நீ காண்பாய் அப்படிங்கிறார். அப்படியாக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வாலிபால் பெண்மணி, அந்த பெண்மணியுடைய பெயர் அருணிமா என்கின்ற ஒரு சகோதரி, அருணிமா என்கின்ற ஒரு சகோதரி. அவர்கள் வாலிபால் சாம்பியன், பல விதமான போட்டிகளில் கலந்து கொண்டு இன்டர்நேஷ்னல் அளவில் வாலிபால் பிளேயராக இருக்காங்க. இதை அரசாங்கம் பார்த்து அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் என்பதற்காக தீர்மானித்திருந்தது. அதனால் அவங்க லக்னோ ட்ரெயினில் போய் கொண்டிருக்கிறாங்க. இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது இரவு ட்ரெயின், கடைசி ட்ரெயின், அதில் இந்த பெட்டியில் கம்பார்ட்மெண்ட்டில் தனியாக இருக்கிறார்கள். அவர்களை சுற்றிலும் ஒரு நான்கு சகோதரர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கழுத்தில் ஒரு செயின் இருப்பதை அவர்கள் உற்று கவனித்து கொண்டே இருக்கிறார்கள். பயணம் அதிகரிக்க அதிகரிக்க, இரவு நேரம் அதிகரிக்க அதிகரிக்க இவர்கள் என்ன செஞ்சாங்க, டக்குன்னு அந்த செயினை பறிக்கிறதுக்கு நினைச்சாங்க. எல்லாரும் அந்த நான்கு பேருக்கும் இந்த அம்மாவுக்கும் நல்ல கை கலப்பு நடக்குது. முடியாத பட்சத்தில் செயின் அந்த செயினை பறிச்சுக்கிட்டு இந்த பெண்ணை தூக்கி தள்ளி விட்டாங்க படிக்கட்டில். அடுத்த தண்டவாளத்தில் போய் விழுவுறாங்க. உயிர் ஓடி போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. விடியற் காலம் வ வரும்போது அந்த நேரத்தில் ஆப்போசிட்டில் ஒரு ட்ரெயின் வந்தது. இவங்க கால் ரெண்டும் படிக்கட்டு அந்த தண்டவாளத்தின் மேலே இருக்குது. அந்த ட்ரெயின் அந்த கால் இரண்டு கால்லையும் ஏறி கால் கூழாக்கிடுச்சு. அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. கொஞ்சம் தான் உயிர் இருக்குது. காலை சரி பண்ணிடுறாங்க. செயற்கை கால் மாட்டிக்கிட்டு வராங்க. டாக்டர் சொல்கிறாங்க, இனிமேல் உங்களால் வாலிபால்லாம் விளையாட முடியாது, செயற்கை காலை விட நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, இனிமேல் உங்களால் நடக்க தான் முடியும் செயற்கை காலை போட்டுக்கிட்டு. அப்பொழுது ஒருவரிடம் கேட்குறார், இரண்டு கால்களும் இல்லாமல் உலகத்தில் ஏதாவது சாதிச்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்ட பொழுது, இதுவரைக்கும் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த இரண்டு கால்களும் இல்லாமே நான் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டு சாதனை பண்ணுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடக்குது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியாக அந்த பெண்மணி இரண்டு கால்களுமே இல்லாமல் எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டு சாதனை படைத்து விட்டார். உலக பிரகாரமாக அப்படிப்பட்ட சகோதரியை ரெண்டு கால்களும் இல்லாமல் என் வாழ்க்கையே முடிஞ்சு போணுச்சு, இனிமேல் எதுவுமே நடக்காது என்ற நிலைமையிலும் எவரெஸ்டை தொட்ட சகோதரி இன்றைக்கும் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லாசரு அடக்கம் பண்ணியாச்சு. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து போனது, என்னுடைய கர்ப்பம் செத்து போணுச்சு, என்னுடைய மாம்சம் செத்து போணுச்சு, எல்லாமே என் பிஸ்னஸ்ஸு, என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போணுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. முடிந்து போன இடத்துல தான் இயேசு லாசருவே உயிரோடு எழுப்பினார். லாசருவே நீ வெளியே வா என்று அங்கே உரத்த சத்தமிட்டார். வானத்தை அண்ணாந்து பார்த்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவரை நோக்கி, பிதாவை நோக்கி கதறுகிறார். அப்பொழுது லாசருவே வெளியே வா என்று சொன்னபொழுது மரித்தவன் உயிரோடு எழுந்து வந்தான். உன் வாழ்க்கையில் இன்றைக்கு மரித்து போன நிலைமை, மரித்து போன வேலை, மரித்து போன விசுவாசம், மரித்து போன எல்லா பரிசுத்தம், உன் வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்து போன கர்ப்பம் எல்லாம் செத்து போன உன் சரீரத்தை எல்லாம் இயேசு உயிர்ப்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். லாசருவை உயிரோடு எழுப்பின தேவன் உங்களையும் எல்லா காரியங்களையும் உயிரோடு எழுப்பி ஆண்டவர் மகிமையை வெளிப்படுத்துவார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளை எல்லாம் சந்திங்க, அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும். இன்று நாளிலே அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.